Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் ஸ்ரீ சங்கரரின் கால நிர்ணயம். அதில் மைய கேள்வி-மெகஸ்தனிஸ் சொல்லும் சண்ட்ரகோட்டஸ் யார்? வேண்டுமென்று மனசறிந்து வெள்ளைக்காரர்கள் நம்முடைய சரித்திர காலங்களை ரொம்பவும் பிற்காலத்துக்கு இழுத்துவிட்டு நமக்கு புராதன பெருமை இல்லாமல் பண்ணியிருப்பது ஒரு பக்கம் இருக்கட்டும், அவர்களையும் ஒரே அடியாக குறை சொல்வது சரியில்லைதான். அவர்களில் எல்லாருமே பக்ஷபாதிகள்தான் என்று நினைப்பது நியாயமில்லை. அதனால் அவர்களுக்கும் தெரியாமலே உள்நோக்கமில்லாமலே அவர்கள் சரியில்லாத ஒரு ஆதாரத்தை சரியென்று நிஜமாக நம்பி அந்த அஸ்திவாரத்தின் மேல் கால கணக்குகளை நிர்ணயித்திருக்கிறார்களோ என்று தோன்றும் ஒரு விஷயத்தையும் சொல்கிறேன். புராதன இந்திய சரித்திரத்தில் சர்வ நிச்சயமாக உறுதிப்படுத்தக்கூடிய தேதி என்று ஒன்றை அவர்கள் வைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஒன்றை அடிப்படையாக வைத்துத்தான் அதற்கு முன் பின்னாக பழைய கால நிகழ்ச்சிகளை நிர்ணயித்திருக்கிறார்கள். ஒரு மாதிரி அதுதான் பழைய சரித்திரத்திற்கே கீயாக இருக்கிறது. அது என்ன? அலெக்சாண்டருக்கு அடுத்தாற்போல கிரீஸில் கிரேக்க நாட்டில் ஆட்சிக்கு வந்த அவனுடைய சேனாதிபதி செல்யூகஸ் நிகோடார் என்பவன் இந்தியாவின் மேல் படையெடுத்தான். ஆனால் பாடலிபுத்திரத்திலிருந்து ஆட்சி பண்ணி கொண்டிருந்த மகத சக்கரவர்த்தி ஒருவனிடம் தோற்று போனான். இரண்டு பேரும் சமாதான உடன்படிக்கை பண்ணி கொண்டார்கள். விவாக சம்பந்தம் கூட பண்ணி கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அப்புறம் அவன் பாடலிபுத்திர ராஜசபைக்கு தன்னுடைய அம்பாசிடராக, அரசாங்க தூதராக மெகஸ்தனிஸ் என்பவரை அனுப்பி வைத்தான். அந்த மெகஸ்தனிஸ் இந்தியாவில் தான் கண்டதையும் கேட்டதையும் எழுதி வைத்திருக்கிறார். அதுதான் வெள்ளைக்காரர்களுக்கு நம் தேச சரித்திரம் பற்றி கிடைத்த முதல் ஆத்தென்டிக் டாக்குமெண்டாக, பூர்ண நம்பிக்கைக்குரிய சாசனமாக இருக்கிறது. அலெக்சாண்டர், செல்யூகஸ் நிகேடார், மெகஸ்தனிஸ் முதலியவர்களின் காலம் கிமு நான்காம் நூற்றாண்டு என்று அவர்களுக்கு சர்வ நிச்சயமாக தெரியும். அதனால் மெகஸ்தனிஸ் குறிப்பிடும் பாடலிபுத்திர ராஜாவும் அந்த காலம்தான் என்று தீர்மானமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த ராஜா யார்? சாண்ட்ரகோட்டஸ் என்று மெகஸ்தனிஸ் குறிப்பிடப்பட்டிருப்பவன் தான். அந்த சாண்ட்ரகோட்டஸ் மௌரிய வம்சத்தை ஸ்தாபித்து சக்கரவர்த்தியாக இருந்த சந்திரகுப்தன் என்று வைத்துக்கொண்டே வெள்ளைக்காரர்கள் நம்முடைய பழைய சரித்திர காலங்களை நிர்ணயித்திருக்கிறார்கள்.
தங்களுக்கு தீர்மானமாக தெரிந்த செல்யூகஸ் நிகேடரின் சமகாலத்தவரான சந்திரகுப்த மௌரியன் கிமு நான்காம் நூற்றாண்டின் முன்பாதியில் இருந்தவன் என்று நிர்ணயம் செய்திருக்கிறார்கள். அதை கொண்டே அவனுக்கு முன்னால் அரசாண்ட நந்த வம்சம், அதற்கு முந்தி ஆண்ட சிகநாக வம்சம் என்றிப்படியும் அவனுக்கு பின்னால் மௌரிய வம்சத்தில் வந்த அவனுடைய பிள்ளையான பிந்துசாரன், பேரனான அசோகர் முதலானவர்கள் மௌரியர் வம்சத்துக்கு அப்புறம் வந்த சுங்க வம்சம் முதலானவற்றுக்கும் காலம் நிர்ணயித்திருக்கிறார்கள். இது சரிதானா என்பதே கேள்வி, பெரிய கேள்வி. சந்திரகோட்டஸ் என்று, அதாவது சந்திரகுப்தன் என்று மட்டும்தான் மெகஸ்தனிஸ் சொல்லியிருப்பது, சந்திரகுப்த மௌரியன் என்று அல்ல. அவன் என்ன வம்சம் என்பதை பற்றி சொல்லவில்லை. அவனுக்கு முன்னால் நந்த வம்சம் ஆட்சியில் இருந்ததென்றோ அவனுக்கு பிள்ளை பிந்துசாரன் என்றோ எதுவும் சொல்லவில்லை. பாடலிபுத்திரத்தை போலிபோத்ரா என்று சொல்லி அங்கே இருந்து கொண்டு இவன் ஆட்சி செய்ததாகவும் அப்போது அவனுடைய ராஜ்யம் எத்தனை உன்னத ஸ்திதியில் இருந்தது என்பதையும் தான் விவரித்திருக்கிறார். அதனால்தான் கேள்வி வருகிறது, மெகஸ்தனிஸ் சொல்லும் சந்திரகோட்டஸ் ஏன் மௌரிய வம்ச சந்திரகுப்தனாக இல்லாமல் குப்த வம்சத்து சந்திரகுப்தனாக இருக்கக்கூடாது என்பதுதான் கேள்வி. குப்த வம்சமும் இதே பாடலிபுத்திரத்தை தலைநகராக கொண்டிருந்திருக்கிறது. அதிலே இரண்டு சந்திரகுப்தர்கள். இரண்டாம் அவன்தான் சந்திரகுப்த விக்ரமாதித்யன் என்று புகழ் பெற்றவன். மெகஸ்தனிஸ் ஏன் இந்த குப்த சந்திரகுப்தர்களில் ஒருத்தருடைய ஆட்சியின் போது இருந்திருக்க கூடாது? புராணங்கள், ராஜதரங்கினி, நேபாளி வம்சாவளி ஆகியவற்றிலிருந்து மகத தேசத்தை ஆண்ட வம்சங்களின் காலத்தை கணித்து பார்த்தால் மெகஸ்தனிஸின் காலமான கிமு நாலாம் நூற்றாண்டில் சந்திரகுப்த மௌரியன் இருந்தான் என்பது சரியாக வரவில்லை. இவற்றிலிருந்து நாம் பெறுகிற விவரப்படி மௌரிய சந்திரகுப்தனுடைய காலம் கிட்டத்தட்ட கிமு ஆயிரத்தி ஐநூறாக இருக்கிறது. நமது பூர்வீக நூல்களின்படி கலியுகத் தொடக்கத்திலிருந்து மகதத்தை ஆண்ட வம்சங்களின் காலம் பற்றி அறிஞர்கள் தரும் விவரம். பார்கத்ர வம்சம் இருபத்தி இரண்டு அரசர், கிமு மூவாயிரத்தி நூற்றி இரண்டு முதல் இரண்டாயிரத்து தொன்னூற்று ஆறு, கலியின் முதல் ஆயிரத்தாறு ஆண்டுகள். பிரத்யோத வம்சம் ஐந்து அரசர், கிமு இரண்டாயிரத்து தொண்ணூற்றி ஆறிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தெட்டு. சிகநாக வம்சம் பத்து அரசர், கிமு ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி எட்டிலிருந்து ஆயிரத்து ஐநூற்று தொண்ணூற்றி எட்டு. நந்த வம்சம் இரண்டு அரசர், கிமு ஆயிரத்து ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு. மௌரிய வம்சம் பனிரெண்டு அரசர், கிமு ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி இரண்டு.
மௌரியர்களில் முதல்வனான சந்திரகுப்தன் கிமு ஆயிரத்தி நானூற்று தொண்ணூற்றி எட்டில் பட்டத்துக்கு வந்ததையே ஸ்ரீ சரணர்கள் கிட்டத்தட்ட கிமு ஆயிரத்து ஐநூறு என்று கூறியுள்ளார்கள். இப்போது ஓரியன்டலிஸ்டுகள் அவன் ஆட்சிக்கு வந்ததாக சொல்லும் கிமு முன்னூறுக்கும் இதற்கும் ஆயிரத்தி இருநூறு வருஷ வித்தியாசம். ஆச்சாரியால் விஷயமாக நாம் சொல்வதற்கும் அவர்கள் சொல்வதற்கும் ஆயிரத்தி முன்னூறு வருஷ வித்தியாசம். விஷ்ணு புராணத்தில் ஒரு இடத்தில் கலி ஆரம்பத்தில் ஆட்சிக்கு வந்த பரிஷித்துக்கு ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு அப்புறம் நந்தன சந்திரகுப்த மௌரியனுக்கு முன் மகாதிபதியாயிருந்த மகாபத்மநந்தன் பட்டத்துக்கு வந்தான் என்று இருக்கிறது. யாவத் பரிச்சீதோ ஜன்ம யாவன் நந்தாபிஷேதனம் ஏதத் வருஷ சகஸ்ரம் து ஞேனம் பஞ்ச சதோத்திரம். அதாவது நந்தன் கிமு ஆயிரத்து அறுநூற்றில் ஆட்சிக்கு வந்திருக்கிறான். அடுத்தவன் சந்திரகுப்தன் என்றால் முன்னே சொன்னதற்கு கிட்டத்தில்தானே மூவாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு முற்பட்ட சம்பவங்களை கணிக்கும்போது. இப்படி வெவ்வேறு ஆதாரங்களிலிருந்து தெரிய வருவதால் மெகஸ்தனிஸ் சொல்வது மௌரிய சந்திரகுப்தனைத்தான் என்று முடிந்த முடிவாக தீர்மானம் பண்ணுவதற்கில்லை என்றே தோன்றுகிறது. அந்த சந்திரகோட்டஸ் குப்த வம்சத்தின் இரண்டு சந்திரகுப்தர்களில் ஒருத்தனாக இருக்க இடமுண்டு என்றும் தோன்றுகிறது. ரிசர்ச்காரர்களின் முடிவுப்படி சந்திரகுப்த மௌரியன் கிமு நாலாம் நூற்றாண்டின் ஆரம்ப காலம். குப்த வம்ச சந்திரகுப்தர்களில் முதல்வன் கிபி நாலாம் நூற்றாண்டின் முற்பகுதி, இரண்டாமவன் அதே நூற்றாண்டின் பிற்பகுதியிலிருந்து கிபி ஐந்தாம் நூற்றாண்டின் முற்பகுதி வரை இருந்தவன். அதாவது அதற்கும் இதற்கும் எழுநூறு எண்ணூறு வருஷ இடைவெளி இருக்கிறது. இந்த எண்ணூறு வருஷ இடைவெளியிலும் இதே போல அனுமானங்களில் பலருடைய காலம் முன்பின்னாக போகக்கூடுமாதலால் எண்ணூறு என்பது ஆயிரமாக கூட அதற்கும் அதிகமாகவும் கூட ஆகலாம். ஆக குப்த வம்ச சந்திரகுப்தனே மெகஸ்தனிஸின் காலத்தவன் என்றால் அதற்கு முற்பட்ட நம்முடைய சரித்திர நிகழ்ச்சிகள் எல்லாமே சுமார் ஆயிரம் வருஷம் முந்தி போய்விடும். நம்மவர் சும்மாவுக்காக பழம்பெருமை கொண்டாடி கொள்ளவில்லை. வாஸ்தவத்திலேயே வெகு புராதனமான காலத்திலிருந்தே நம் தேசத்தில் நாகரிக சமுதாய வாழ்க்கை இருந்துதான் இருக்கிறது என்று ப்ரூவ் ஆகிவிடும்.
வெள்ளைக்காரர்களிடம் நாம் சண்டைக்கு போக வேண்டாம். சர் வில்லியம் ஜோன்ஸ், வில்சன் முதலானவர்கள் மெகஸ்தனிஸ் யாரோ ஒரு சந்திரகுப்தனை பற்றி சொல்லி இருக்கிறார் என்று கண்டுபிடித்து சொல்லியிருப்பது நாம் சரியாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்க நிரம்ப உபகாரம் பண்ணும் ஒரு தகவலாகும். ஆனால் அவர்களுக்கு நன்றிதான் தெரிவிக்கணும். மேற்கொண்டு அவர்கள் சொல்வதை காரணம் கேட்காமல் நம்பிவிடும் அசடுகளாக நாம் இருப்பதுதான் தப்பு. அவர்களை வைய வேண்டாம். நம் தேச சமாச்சாரம் பிரத்தியார் சொல்கிறார்களே, சரியாகத்தான் சரியான நோக்கங்களோடு தான் சொல்கிறார்களா என்று நாம் தானே ஆலோசிக்க வேண்டும். குப்த வம்சத்து சந்திரகுப்த விக்ரமாதித்யன் காலத்தில் ஃபாஹியன் என்ற சீன யாத்ரிகர் வந்து எழுதி வைத்திருக்கிறாரே, அதனால் இவன் கிபி நான்கு ஐந்து நூற்றாண்டுக்காரனாகத்தானே இருக்கணும், அவனை எப்படி கிமுவுக்கு கொண்டு போவது என்று கேட்கலாம். வேடிக்கை என்னவென்றால் அந்த கிபி பீரியடில் அவர் ஃபோஹியான் இங்கே வந்து முழுசாக ஆறு வருஷம் பௌத்த ஸ்தலங்களுக்கு யாத்திரை பண்ணிக்கொண்டு அந்த மத நூல்களை சேகரித்து கொண்டு அப்படியே பிரயாண விவரங்களை எழுதி வைத்திருப்பது வாஸ்தவந்தான். ஆனால் அவர் அப்போது இங்கே இருந்த எந்த ராஜாவை பற்றியும் எதுவுமே சொல்லவில்லை. சந்திரகுப்தன் என்ற பெயரோ வேறெந்த ராஜா பெயரோ அவருடைய நோட்டீஸில் காணப்படவில்லை. பௌத்த விஷயங்களில்தான் அவருக்கு இன்ட்ரெஸ்ட். அதை பற்றியே முக்கியமாக சொல்லும்போது இங்கே இருந்த சமூக வாழ்க்கை பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார். ஆகையால் அவர் வந்த பீரியடை வைத்துத்தான் அப்போது தாங்கள் ஏற்கனவே கால நிர்ணயம் பண்ணியிருந்தபடி குப்தவம்ச சந்திரகுப்தன் இருந்ததாக ஹிஸ்டரிக்காரர்கள் சொல்கிறார்களே தவிர மெகஸ்தனிஸ் ஒரு ராஜாவின் பெயராக சொன்னதை கொண்டே அந்த ராஜாவுக்கு கால நிர்ணயம் பண்ணிய மாதிரி இங்கே இல்லை. ஃபா ஹியன் வந்தபோது குப்தவம்ச சந்திரகுப்தன் தான் இருந்தான் என்று அடித்துச் சொல்வதற்கு ஆதாரம் இல்லை. இந்த விஷயத்தில் நான் முழுசாக ஆராய்ச்சி பண்ணிவிடவில்லை. ஹிஸ்டரி விஷயமாக அப்படி பண்ண குவாலிஃபிகேஷனும் இல்லை. அதனால் ஹிஸ்டரி ஸ்காலர்களாக இருப்பவர்கள் இதை நன்றாக அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். பெஜவாடாவைச் சேர்ந்த கோடா வெங்கடாச்சலம் என்பவர் இதில் சற்று ஆழமாக பார்த்து சண்டகோட்டஸ் குப்த ராஜாதான் மௌரியன் இல்லை என்று முடிவு செய்திருக்கிறார். பிற்பாடு அவர் ஒரு அத்வைத மடத்தில் சந்நியாசியாக ஆனவர். மயிலாப்பூர் ஆயுர்வேத காலேஜைச் சேர்ந்த கே ஜி நடேச சாஸ்திரி என்பவரும் ஆராய்ந்து பார்த்து இதே முடிவுக்கு வந்திருக்கிறார்.
இன்னும் சில பேரும் சந்திரகோட்டஸ் விஷயமாக இல்லாவிட்டாலும் வேறு புராணங்கள், ராஜதரங்கினி, நேபாளி வம்சாவளி போன்றவற்றை ஆராய்ந்து இப்போது சரித்திர புஸ்தகங்களில் சொல்லியிருப்பதற்கு அநேக நூற்றாண்டு ஆயிரம் ஆண்டுக்கு முன்னேயே நம்முடைய ஆதிகால சம்பவங்கள் நடந்தன என்று விவரம் தருகிறார்கள். குப்தர்களில் முதல் சந்திரகுப்தனுக்கு பிள்ளையாகவும் இரண்டாம் சந்திரகுப்தனுக்கு தகப்பனாராகவும் இருந்த சமுத்திரகுப்தன் தான் சந்திரகோட்டஸாக இருக்குமோ என்று எனக்கு அனுமானம். சந்திரகுப்தன் என்பதில் முதல் எழுத்து ச, மெகஸ்தனிஸ் சொல்லும் சந்திரகோட்டஸில் முதல் எழுத்து ஷ. சமுத்திரகுப்தன் என்பதுதான் சாவில் ஆரம்பிக்கிறது. கிரீக் முதலிய மேல்நாட்டு பாஷைகளில் ச ஷா வித்தியாசம் நன்றாக தெரிகிற ஒன்று. ஒரு பெயரில் முதலெழுத்தாக வருவதையே மெகஸ்தனிஸ் தப்பாக கேட்டுக்கொண்டிருப்பாரா? அலெக்சாண்டர் காலத்து கிரீஸ் தேசக்காரர்கள் அப்போது சேண்ட்ரமஸ் என்பவன் பாடலிபுத்திரத்தில் ராஜாவாய் இருந்ததாக சொல்லியிருக்கிறார்கள். அது யார் என்று நிச்சயம் பண்ண முடியாவிட்டாலும் இங்கே சேண்ட்ர என்பது சந்திர இல்லை, சேண்ட்ர சந்திர என்பதைத்தான் என்று ஆராய்ச்சிக்காரர்கள் சொல்கிறார்கள். மெகஸ்தனிஸோ சேந்திர என்கிறார். மெகஸ்தனிஸ் நம்முடைய புஸ்தகங்களை பார்க்காமல் ஜனங்களின் பேச்சில் வார்த்தைகளை கேட்டுத்தான் எழுதியவர். வார்த்தையில் நடுவில் வரும் உயிர் மெய்யெழுத்துக்களை பேசிக்கொண்டு போகும் அவசரத்தில் மெய்யெழுத்துக்களாகவே குறுக்கி விடுவது சகஜம். அதிலும் நம் பெயர்களை வெள்ளைக்காரர்கள் சொல்லும்போது கேட்கவே வேண்டாம். திருவல்லிக்கேணி ட்ரிப்ளிகேன் என்று வரும்போது வள்ளி என்பது பிளியாகவும் கேணி என்பது கேன் என்றும் ஆகிவிடுகிறதல்லவா? இப்படி சமுத்திர என்பது நம்முடைய ஜனங்களின் பேச்சு மொழியிலேயே சம்த்ர மாதிரிதான் ஒலித்திருக்கும். உம்த் என்பதை விட இந்து என்று வருவதே நம்முடைய பாஷைகளின் இயல்பு. சமஸ்கிருதத்தில் மந்த, நந்த, சுந்தர போன்ற வார்த்தை அதிகம். நம்முடைய இந்த வெள்ளைக்காரர்களிடம் இன்ட் ஆகிவிடும். அண்ட், ஹேண்ட், சாண்ட் என்பது போல இன்ட் வரும் வார்த்தைகள் மேல்நாட்டு பாஷைகளில் நிறைய உண்டு. அப்படித்தான் சமுத்திர என்பது நம் ஜனங்களின் பேச்சிலேயே சமுத்திர சந்திர என்றாகி மெகஸ்தனிஸ் காதில் சென்ற என்று விழுந்திரு. அப்படியே அவர் சென்ற கோட்டஸ் என்று எழுதியிருப்பாரோ என்று நினைக்க தோன்றுகிறது. மொத்தத்தில் இப்படி ஆயிரம் வருஷம் போல் எல்லாம் முன்னே போனால் அப்போது ஆச்சாரியால் அவதாரம் கிபி எட்டாம் நூற்றாண்டில் என்பது மட்டும் எப்படி சரியாயிருக்கும்? அதுவும் ஆயிரம் வருஷம் முன்னே போய்விடும். புத்தர் காலமும் அவர்கள் மேல்நாட்டினர் சொல்லும் கிமு ஆறு ஐந்து நூற்றாண்டிலிருந்தும் கூட புத்தரின் சமகாலத்தவர் இல்லை என்றும் புத்த மதம் நன்றாக வேர் பிடித்து பல நூற்றாண்டுகள் தேசத்தில் இருந்த பிறகுதான் அவர் அவதரித்து அதை நிராகரணம் பண்ணினார் என்றும் ஏற்பட்டுவிடும். முன்னே நாம் பார்த்த புராண கால கணக்குப்படி மௌரிய வம்சம் கிமு ஆயிரத்து ஐநூறில் ஆரம்பித்ததல்லவா? அதற்கு சுமார் முன்னூறு வருஷம் முன்னாடி பிம்பிசாரன் இருந்ததாக மத்ஸ்ய புராணத்திலிருந்து தெரிகிறது. பிம்பிசாரன், அவன் பிள்ளை அஜாதசத்ரு, அப்புறம் ஆட்சிக்கு வந்த மூன்று நான்கு ராஜாக்கள், அதற்கப்புறம் மகா பத்மநந்தன், அவனை அடுத்து மௌரிய வம்சம் என்று அதில் ஒவ்வொருவருக்கும் ஆட்சி காலம் இவ்வளவென்று கொடுத்திருப்பதில் பிம்பிசாரன் சந்திரகுப்த மௌரியனுக்கு முன்னூறு வருஷம் முற்பட்டவன் என்று ஏற்படுகிறது. அதாவது அவன் கிமு ஆயிரத்தி எண்ணூறிலிருந்து ஆயிரத்து எழுநூறுக்குள் இருந்தவன். புத்தர் அவன் காலத்தவராகையால் அவரும் அப்போது இருந்தவரே. நம்முடைய தேசத்தைச் சேர்ந்த மற்ற சோர்ஸ்களிலிருந்தும் இதை கோடா வெங்கடாச்சலம் போன்றவர்கள் கன்ஃபார்ம் செய்திருக்கிறார்கள். ஆகையால் புத்தருக்கு பகுக்காலம் கழித்தே கிமு ஐநூற்று ஒன்பதில் ஆச்சாரியால் அவதாரம் என்று ஆகும். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதாவது குப்த சந்திரகுப்தர்களில் ஒருத்தனோ அவர்களுக்கு நடுவில் வந்த சமுத்திரகுப்தனோ கிமு நாலாம் நூற்றாண்டில் மெகஸ்தனிஸுக்கு சமகாலத்தவனாக இருந்தது என்ற விஷயம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆச்சாரியால் காலம் கிபி ஏழ்நூற்றி எண்பத்தெட்டிலிருந்து எண்ணூற்று இருபது என்னும் கட்சிப்படி அவர் அந்த கட்சிக்காரர்களின் அபிப்பிராயப்படி மேலே சொன்ன குப்த ராஜாக்களின் காலமான கிபி நாலாம் ஐந்தாம் நூற்றாண்டுகளுக்கு முன்னூற்று ஐம்பது நானூறு வருஷம் பின்னால் வந்தவர். இந்த இடைக்காலத்திற்குள் குப்த சாம்ராஜ்யம் எடுபட்டு போய் இன்னும் அநேகம் நடந்து ஹர்ஷவர்தனனின் ஆட்சியும் முடிந்து நூறு வருஷத்துக்கு மேல் ஆகிவிட்டது. ஹர்ஷனை பற்றி மகாகவியான பாணர் பெரிசாகவே ஹர்ஷ சரித்திரம் என்னும் காவியம் பண்ணி வைத்திருப்பதால் அவன் கிபி ஏழாம் நூற்றாண்டின் ஆரம்பத்திலிருந்து நாற்பது வருஷத்துக்கு மேல் ஆட்சி நடத்தியவன் என்று தெரிகிறது. நம்மூர்காரரான பாணர் சொல்வதைக் கொண்டு கால நிர்ணயம் பண்ண பிடிக்காவிட்டாலும் ஹர்ஷனின் காலத்தில் இங்கே வந்து பதினாறு வருஷம் புத்த ஸ்தலங்களுக்கெல்லாம் யாத்திரை பண்ணிய ஹுவான் ஸ்வாங் என்ற சீனக்காரர் எழுதி வைத்திருக்கும் குறிப்புகள் இருக்கவே இருக்கின்றன. அதனால் ஹர்ஷன் காலம் அதுதான் கிபி ஏழாம் நூற்றாண்டின் முற்பாதிதான் என்று ஊர்ஜிதமாகிறது. அதற்கப்புறம் நடந்த சமாச்சாரங்களை ஆயிரம் வருஷம் முந்திக்கொண்டு போக நியாயமில்லை என்று சொல்லலாம். குப்தர் காலம் வரை வேண்டுமானால் ஆயிரம் வருஷம் முந்திக்கொண்டு போங்கள். எங்கள் கணக்குப்படி அதன் போதே, அதாவது கிபி நாலாம் நூற்றாண்டிலேயே ஃபா ஹியன் என்று சீன யாத்ரிகர் வந்து குறிப்புகள் எழுதி வைத்திருக்கிறார்.
ஆனாலும் அவர் பௌத்த மத விஷயத்திலேயே தான் கவனம் செலுத்தியிருக்கிறார். அவர் காலத்தில் இருந்த பெரிய பெரிய ராஜாக்களின் பெயரை கூட சொல்லாமல் தேசமும் அமைதியாய் இருக்கிறது, ஜனங்களும் ரொம்ப அமைதியாய் இருக்கிறார்கள். பெரிய குற்றங்களே நடப்பதில்லை. பயமில்லாமல் ஒரு கோடிக்கு மறு கோடி சஞ்சாரம் பண்ண முடிகிறது. பௌத்த மதம் ஹிந்து மதம் இரண்டுமே அனுஷ்டானத்தில் இருக்கின்றன என்று ஜெனரலாகத்தான் கொஞ்சம் சொல்லி முடித்திருக்கிறார். ஆகையால் குப்த ராஜவம்ச கால நிர்ணயத்தில் அவரை சம்பந்தப்படுத்தாமல் வேண்டுமானாலும் விட்டுவிடுகிறோம். ஆனால் அப்புறம் ஹர்ஷர், ஹுவான் சாங் காலங்கள் நாங்கள் சொல்கிறது போல கிபி ஏழாம் நூற்றாண்டுதான் என்பது சர்வ நிச்சயமான ஃபேக்ட். அதை முற்காலத்துக்கு கொண்டு போவதற்கே இல்லை. இதற்கும் நூற்றி ஐம்பது வருஷத்துக்கு அப்புறம் நாங்கள் ஆச்சாரியால் காலத்தை சொல்வதால் அதில் கை வைப்பதற்கே இடமில்லை என்று சொல்லலாம். ஆனபடியால் அவர்கள் எழுநூற்று எண்பத்தி எட்டிலிருந்து எண்ணூற்று இருபது என்று ஆச்சாரியாலின் கால நிர்ணயம் செய்திருப்பதற்கு அநேக காரணங்கள் காட்டுவதாக சொன்னேனே, அவற்றையே தான் ஒவ்வொன்றாய் எடுத்துக்கொண்டு சரியா தப்பா என்று பார்க்க வேண்டியிருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவா சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுங்க. Thank you.